ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th ஸ்டாண்டர்டில் வந்து நம்ம எல்லா யூனிட்டுக்குமே எல்லா ஒரு சப்ஜெக்ட்டுமே நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷினாக போட்டுட்டு இருக்கோம். இன்னும் இந்த லாங்குவேஜ் சப்ஜெக்ட் மட்டும் தமிழுக்கு இங்கிலீஷ் மட்டும் எதுவுமே போடல. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பசங்க வந்து நிறைய பேர் வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணாங்க. அண்ணா எங்களுக்கு வந்து தமிழில் மட்டும் போடுங்கண்ணா, மற்றபடி எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து ஓவராக கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ தமிழுக்கு இங்கிலீஷ் வந்து எங்களால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி இன்னொரு ப்ரோ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க ஸ்கூலில் வந்து ஹாஃப்லி எக்ஸாம் வச்சுட்டு இருக்காங்க போல, Quarterly எக்ஸாம்லாம் கம்ப்ளீட் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷ் மீடியம் நினைக்கிறேன். ஸோ அவங்களும் கேட்டாங்க, எங்களுக்கு வந்து Quarterly எக்ஸாம் போர்ஷன் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் ப்ரோ நீங்கள் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு Quarterly எக்ஸாம்க்குள்ள சிலபஸை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து போடலாம். ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், தமிழில் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறத நம்ம அந்த பார்ட்ஸ் பை பார்ட்ஸாக பாருங்கள், நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழில் வந்து இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானதுனா 8 மார்க் தான். ஏன்னா 3 8 மார்க் எழுதுனா 24 மார்க்ஸ், 3 வட்டா 24. அதில் உரைநடை செய்யுள்ள இந்த 3 கொஸ்டின் மட்டும் படிச்சுக்கோங்க. நாட்டு வளமும் சொல்வளமும், காற்று மாசுபாடு, இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு. இதில் வந்து நாட்டு வளமும் சொல்வளமும் காற்று மாசுபாடு இருக்குல்ல, இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இந்த கொஸ்டின் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு கொஸ்டினை படிங்க, அதுக்கப்புறம் அந்த கொஸ்டினை படிங்க. அடுத்து துணைப்பாடம். துணைப்பாடத்தில் புயலிலே ஒரு தோணி, அன்னமையா, இந்த ரெண்டு கொஸ்டினை படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்க நன்றே கற்க நன்றே வந்து ஜஸ்ட் கதை மாதிரி வாசிச்சுக்கோங்க. வாசிச்சுட்டு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. பட் இந்த தமிழில் உள்ள எல்லாத்துக்குமே ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. ஹெட்டிங் போட்டு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து 8 மார்க்கில் வந்து மேக்ஸிமம் 7 மார்க்ஸ் கிடைக்கும். ஏன்னா நிறைய ஸ்கூலில் வந்து தமிழுக்கு வந்து மார்க் வந்து போட மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த ஹெட்லைன் போட்டு எழுதுனீங்க அப்படின்னா 8 மார்க் கூட கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கட்டுரையில் வந்து சான்றோர் வளர்த்த தமிழ், இந்த ஒரு இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் கேட்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு இதுக்காக தான் உங்களுக்கு வந்து பள்ளி ஆண்டு விழா அது வந்து சொல்லியிருக்கிறேன். நாங்கள் பேஜ் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த பேஜ் நம்பருக்கு ஏற்ற மாதிரி படிச்சுக்கோங்க. இப்போ அந்த நாட்டு வளம் சொல்வளம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா யூனிட் 1ல் இருக்குது. காற்று மாசுபாடு யூனிட் 2ல் இருக்குது. இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு வந்து யூனிட் 4ல் இருக்குது. இதை மாதிரி இந்த சைடில் வந்து 1 2 3 போட்டிருப்பேன். அது எதை வந்து இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து எந்த யூனிட் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுது. இப்போ நம்மளுக்கு வந்து நெடுவினா ஓரளவுக்கு நம்மளுக்கு கிளியர் ஆயிடுச்சா? நெடுவினா இப்போ எத்தனை? 2 4 6. ஃபஸ்ட்டு 5 நெடுவினா ஃபஸ்ட்டு படிங்க. படித்ததுக்கப்புறம் நீங்கள் குருவினாக்கு வந்துருங்க. நெடுவினாலே நிற்காதீங்க, குருவினாக்கு வந்துருங்க. ஏன்னா நெடுவினா வந்து ஃபஸ்ட்டு 2லேயே வந்துடும். சப்போஸ் வரலனா தான் இந்த கொஸ்டின் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து குருவினா. குருவினால நான் சொல்கிற இந்த 4 இயல்ல இந்த கொஸ்டினை மட்டும் படிங்க. ஃபஸ்ட்டு இயலில் வந்து 1 2 4 5, ரெண்டாவது கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்டான கொஸ்டின். இயல் 2ல் வந்து 1 2 4 5, இயல் 3ல் 1 3 5, இயல் 4ல் வந்து 2 4 5. இந்த 2 4 5 1 3 5 அப்படின்னா அந்த குருவினால second question, fourth question and fifth question இதை தான் இண்டிகேட் பண்ணுது. குருவினா இப்போ எல்லாத்துக்கும் கிளியர் ஆயிடுச்சா? கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. சிறுவினால அதே மாதிரி தான் நான் இயல் 1 2 3 4 போட்டிருக்கோம்ல, அதை மட்டும் பார்த்தாலே போதும், சிறுவினா முடிஞ்சிடும்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு 5 மார்க் கேட்குறாங்க. அதாவது 5 × 5 25 மார்க் கேட்பாங்க. அதில் நம்ம இந்த படிச்சிருக்கோம்ல, இந்த நெடுவினா அந்த சிறுவினா படிச்சிருக்கோம்ல, இந்த கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து வரும். ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் வந்து நம்ம இங்கேயே படித்தாச்சு. எதுக்கும் நான் வந்து அந்த ஹெட்லைன் படி போடுறதுக்காக அப்படி வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் வந்து மொழிபெயர்ப்பு. அதாவது மொழிபெயர்ப்பு அப்லாட்ட வந்து இன்சொல் தீயசொல் பள்ளியில் நான் வீட்டில் நான். உங்களுக்கு மொழிபெயர்ப்பு தெரிஞ்சால் மொழிபெயர்ப்பு படிச்சுக்கோங்க. அப்படின்னா இதான் ஈஸியாக இருக்குது அப்படின்னா இது ஈஸியாக இருக்குன்னா இதை படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஸ்கூலில் வந்து இதை தான் படிக்க வச்சிருப்பாங்க, இன்சொல் தீயசொல் பள்ளியில் நான் வீட்டில் நான் தான். நெக்ஸ்ட் வந்து காட்சியை கண்டு கவிதை எழுதுற நீங்கள் எழுதிடுவீங்க, சிம்பிள். அடுத்து படிவம். படிவம் ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையும் ப்ராக்டிஸ் பண்ண வச்சிருப்பாங்க. கடிதம் பேஜ் நம்பர் 40 64 உள்ள கடிதத்தை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 மார்க்கு. 2 மார்க் என்ன, அந்த பகுப்பு இருக்கணும். அடுத்து ஒரு வரி வரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்கல்ல, வரிக்கு நம்ம ஏதாவது ஒரு இது எழுதணும், வரிக்கு ஒன்று எழுதணும். இந்த மாதிரி இந்த 2 மார்க் இந்த பக்கத்தில் இருக்கும். ஜஸ்ட்டு 1 மார்க் தான் அது. அந்த இதை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணுங்க, அதை படிக்கணும் அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து மனப்பாட பாட்டு. மனப்பாட பாட்டில் இந்த 3 பாட்டுமே கண்டிப்பாக படிச்சாகணும். அன்னை மொழியே, காசிக்கண்டம், திருவிளையாடல் புராணம். மேக்ஸிமம் வந்து அன்னை மொழியை வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்துடும் மேக்ஸிமம். எக்ஸ்ட்ரா 2 இது வந்து நீங்கள் வந்து ஆனுவல் எக்ஸாமுக்காக இதை படிச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ Quarterly எக்ஸாமுக்கு நம்ம யாருமே படிக்கல, எல்லாருமே ஆனுவல் எக்ஸாம் தான் படிக்கிறோம். திருக்குறள் வந்து கன்ஃபார்ம் படிச்சுக்கோங்க. திருக்குறள் வந்து 2 மார்க் வந்து கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ இதை படித்தாலே போதும், மினிமம் 90 மார்க் எடுக்கலாம். நான் சொன்ன கொஸ்டின் எல்லாத்தையும் படித்தாலே போதும், எவ்வளோ மினிமம் 90 மார்க் எடுக்கலாம். இதை மட்டும் படிங்க. தமிழ் எக்ஸாம் எழுதிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரோ நல்ல மார்க் எடுத்துருவோம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.